அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே வெச்ச விளக்கு எரியுதடி, அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழை பெண்ணேன்னா. உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே எனக்கு எப்பவும் எரிஞ்சிக்கினே தான் இருக்குது. அது ஒன்றும் புதுசாக எரிய போதில்லை, கொளுத்த போதில்லை. அதனால இங்கே வெளியே கொளுத்தி தான் எரியணும்னு அவசியம் கிடையாது.
வருங்கால
அது எரிஞ்சிக்கினே இருக்காங்க, சமாதிக்குது இல்லை, அங்கே எரிஞ்சிக்கினே இருக்கான்.
இல்லையா? ஆமாய்யா.
நீ வந்தீங்கன்னா எப்பாவது பௌர்ணமி இல்லாத எட்டி பார்த்து போயிடு.
மிக்க நன்றியா, மிக்க நன்றியா, மிக்க நன்றி ஐயா. ஐயா, இறைவன் படைத்த 4 வேதங்களை பற்றி ஐயா சொன்னீங்க. இந்த பூமி ஒன்று, சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, வெள்ளி ஒன்று அப்படின்ட்டு ஐயா. இந்த பூமி மனிதர்களுக்கு அவங்களுடைய தேவைகளையே எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கையா.
யார் சொன்னது?
வாழ்வியல் முறைகளை சொல்றேன்
எந்த விஞ்ஞானம் சொல்லிச்சு உனக்கு?
ஐயா. இந்த பூமியில தானே பிறந்து வாழ்ந்து அழிஞ்சு ஐயா.
பூமியில தான்ப்பா பிறந்த, சூரியன் வரலன்னா உனக்கு இங்க கண் தெரியுமா?
இல்லை, அதுதான் ஐயா, அது ஐயா சொன்னது அந்த அந்த
அப்போ இந்த நாலுமே இங்க தேவை.
தேவையா?
பூமி மட்டும் இருந்தா நீ ஒன்றும் பண்ணிட முடியாது. மழை வரலன்னா இங்க என்ன பொருள் வருமா?
முடியாது ஐயா.
அப்போ இயற்கை நாலு விதம், அந்த நாலும் சேர்ந்து தான் இந்த உலகம். இதில் தான் உயிரினம் வாழுது. அதனால பூமி மட்டும் இல்லை, இந்த நாலும் சேர்ந்து தான் பூமி, சந்திரன், சூரியன், வெள்ளி, இந்த நாலும் சேர்ந்து தான் இங்கே இயக்குமே.
ஆமாய்யா. இந்த பூமியும் சூரியனும் சந்திரனும் மனிதனுடைய நிறைவுகளை செஞ்சுட்டு இருக்கியா. இந்த வெள்ளிக்கும் மனித வாழ்வுக்கும் என்ன தொடர்புங்கய்யா?
சூரியனும் சந்திரனும் மனித வாழ்வுக்கு நல்லது செய்து, ஆனால் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் வெள்ளி தான் நல்லது செய்து.
ஐயா?
சிறப்பான விஷயம்.
புரியுதா? இப்போ நாசா ஒரு விண்வெளி ஒரு அறிக்கை விட்டான் தெரியுமா?
புரியுது. ஐயா
வெள்ளியிலிருந்து ஓம் என்ற ஒரு வார்த்தை, ஒரு சத்தம் வந்து நேருக்குது அப்படின்னு.
ஐயா
அது எதை வச்சு வருது? இப்போ மனிதன் 1000 வேதங்களுக்கு எழுதலாம்.
ஐயா
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வேதங்கள் அழிஞ்சு போடலாம், ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வேதங்கள் உருவாக்கலாம்.
ஐயா ஐயா.
ஆனால் வடிவம் மாறவே மாறாது. ஒரு மண்ணில் ஒரு விதையத்தை போய் நட்டீங்கன்னா கூட அது முளைச்சி வரும்போது ஓம் என்ற வடிவில் தான் அந்த விதை முளைச்சி வரும் மண்ணிலேருந்து.
அப்புறம்தான் நிமிர்து ஐயா அது.
அதே மாதிரி தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த காதோரம் கையை வச்சுன்னு ஓம் என்ற வடிவம் தான் அந்த குழந்தைக்கும்.
ம்.
இங்கே வேதத்துக்கே வேலை கிடையாது. ஓம் மட்டும்தான் உலகம், ஓம் மட்டும்தான் உயிர், ஓம் மட்டும்தான் இயக்கம்.
சிறப்பான நன்றி.
சிவவாக்கியர் பாடல் ஐயா. சிவவாக்கியர் பாடல். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது கூறிடும் குலாமரே.
குலாமரை ஆனதேது அழிவதேது அப்புறத்திற்கு அப்புறம்
அழிவதேது ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராமராமா என்ற நாமம்.
நாமமே. அவர் என்ன சொல்கிறாரு? ராமநாமத்தோட மகிமையே சொல்கிறாரு அந்த பாட்டில்.
ஆமாம், ராம ராமா
ராமராமன் தான் சொல்கிறாரு. ராம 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 ராமா நீ சொல்லிக்கினா இருந்தால் என்ன ஆகும் அப்படின்றத பின்னாடி அவர் நாமத்தை சொல்லிட்டு முன்னாடி உனக்கு என்னெல்லாம் ஆகும் அப்படின்றத சொல்கிறாரு.
என்ன நாமம்,
நானது ஏது நீ எது ஏது நடுவில் நின்றது ஏதுதான்.
நடுவில் நின்றதேதடா.
நம்ம பாடமே அப்படிதான். பாடம் பண்ணுறதுக்கு முன்னாடி நானும் இருக்கிறான் அவனும் இருக்கிறான். பாடம் பண்ணதுக்கப்புறம் அவனும் இல்லை நானும் இல்லை. அதை தான் அங்கே சொல்கிறாரு. நீ ராம நாமத்தை திரும்ப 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 பண்ணால் என்ன ஆகும்? வியாசர் காட்டில் ஒரு வேடனாக இருந்தார். வர போகிறவங்களெல்லாம் வழிப்பறி பண்ணிக்கின்னு கொலை பண்ணிக்கின்னு, ஏன் தான் குடும்பத்தை காப்பாற்றினா வேறு வழி தெரியல பண்ணார். அப்படி பண்ணின்னு இருந்தவர் என்ன பண்ணுறாரு, நாரதர் வந்து, எப்பா நீ இந்த மாதிரி பண்ணுறியே, இதெல்லாம் உனக்கு இதெல்லாம் நியாயமாக இருக்கா? இதெல்லாம் தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் என் குடும்பத்தை காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ வேலையும் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஓ, நீ உன் குடும்பத்தை காப்பாற்றணும் பண்ணுறியா? இது உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? நீ இவ்வளோ பண்ணுறியே, இதில் ஒரு பங்கை அவங்க ஏற்றுப்பாங்களா? ஏற்றுப்பாங்களே, இவருக்கு ஒரு நம்பிக்கை, ஏற்றுப்பாங்களே, ஏன்னா நான் அவங்களுக்காக தானே பண்ணுறேன். அப்போ நான் பண்ணக்கூடிய இந்த பொருளெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே இதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு யார் நம்புறது? வால்மீகி நம்புறாரு. வால்மீகி நம்புறாரு. ஓகேவா? அவ்வளோ நம்பிக்கை உனக்கு. அப்போ நாரதர், அப்போ நீ இதே மாதிரி போய் வீட்டில் போய் கேளு, நான் கொண்டு வந்த எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கினீங்களே, அதனால் வரக்கூடிய அந்த பாவத்தையும் நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பொண்டாட்டி சொல்கிறான், என்ன காப்பாற்ற வேண்டிய உன் கடமை, உன் பாவத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதெல்லாம் நீ ஒருத்தன் தான் அனுபவிக்கணும். அம்மா போய் கேட்குற, டேய் வயசானவங்களை காப்பாற்ற வேண்டியது பிள்ளையோட கடமை, அதை தான் நீ செஞ்ச, உன் பாவத்தை எனக்கு எப்படி வந்து சேரும்? இப்படி ஒவ்வொருத்தரையும் கேட்டால் எல்லாருக்கும் ஒரு தெளிவாக சொல்கிறாங்க, வந்த பாவம் உன்னோடது, என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை மட்டும் உனக்கு. இதில் பாவத்தில் நாங்கள் பங்கு வரமாட்டோம், நீ சம்பாதிச்சு போட்டால் நான் சாப்பிடுவோம். இப்போ இருக்கிற செட்டப்பும் அப்படி தானே இருக்கிறாங்க. நாம் கொடுக்குற வரைக்கும் நமக்கு வாய்ச்ச புருஷன் மாதிரி உலகத்தில் ஒரு புருஷனே வாய்க்கல. என்னைக்காவது ஒரு மாதம் பிரேக் ஆயிடுச்சுன்னா நீ என்ன ஏன் சம்பாதிச்சு கொடுத்த எனக்கு? இதில் எந்த புருஷனும் விதி விலக்கு இல்லை, பதிலும் சொல்ல முடியாது. ஒரு பொண்டாட்டி தான் புருஷனை பார்த்து நீ என்ன ஏன் செஞ்சேன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டால் ஊரே பேசலாம், ஊரே சமாளிச்சிடலாம். இந்த ஒரு வார்த்தைக்கு எந்த புருஷனும் பொண்டாட்டிக்கு பதில் சொல்லவே முடியாது. ஏன்னா எந்த புருஷனும் நோட் பண்ணி வைக்கிறதே கிடையாது. நான் இந்த தேதியில் உனக்கு என்ன பண்ணேன்னு யாரும் நோட் பண்ணுறதில்ல. எல்லா செலவோட அது ஒரு செலவு. ஆனால் அவங்க காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. சும்மா யாரும் தப்பாக நினச்சிக்க, சும்மா தான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி அவர் போய் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் உன் கடமை, பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க.
அதே நான் அது எது
அப்புறம் தான் இவர் என்ன பண்ணுற, நாரதர்கிட்ட வந்து அந்த நான் எப்பா எனக்கு இப்போ தான் ஒரு உண்மை புரிஞ்சுது, நான் தப்பான வழியில் போயிருந்தேன், சரி நான் கரை சேரணும், எனக்கு ஒரு வழியை சொல்லணும்னு பிறகு தான் ஒன்றும் பண்ணாதப்பா, ராமா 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 திரும்ப திரும்ப சொல்லு அப்படின்றது கடை தேர்னதுக்கப்புறம் தான் வால்மீகி ராமாயணத்தை எழுதுறாரு. அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய சக்தி ஒரே சிந்தனையோடு பண்ண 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 நீ நடக்குன்றது தான் கான்செப்ட். இதை ராம ராம ராமன் சொன்னால் வால்மீகிக்கு ஓகே. இப்போவும் பஜனை பாடுறாங்க ராமா ராமா ராமான்னு. எத்தனை பேர் கரை சேர்ந்தாங்க? இல்லையே. ஏன்னா வால்மீகி இல்லைங்க. அது வால்மீகிக்கு பொருந்தோம், மற்றவனுக்கு பொருந்தாது. எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு ஞானம் இருக்கணும், ஒரு பாதை இருக்கணும். அது எது? யோகம். அப்போ யோகத்தினால அப்படி ஒரு நிலையை நாம் வெட்டி பிடிக்கணும். எந்த நிலை? நானது ஏது நீ எது எது நடுவில் நின்றது ஏதடா, கோணது ஏது குருவது ஏது கூறிடும் குலாமரே.
நீ அது எது நடுவில் நின்றது அது குலாமரே.
அங்கே குருவும் இல்லை. சரி, பாடம் கொடுக்கறது தான் குருங்கிறாரு. பாடம் பண்ணதுக்கப்புறம் அங்கே குருவுக்கும் வேலை இல்லை, ஏன்னா அங்கே நானே இல்லை.
ஆமாம்.
இப்படி ஒரு நிலை அங்கே வரணும். எந்த நிலை? இதெல்லாம் எப்போ வரும்னா, உலகன்றது நம்ம கண்ணை விட்டு மறையும் போது தான் நான் உள்முகமாக போக முடியும். உலகம் என் முன்னாடி இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன், எல்லாம் இருக்கும். சரிங்களா?
ஆமாம்.
எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தனால இறைவனை எட்டவே முடியாது. இந்த பொருள் எல்லாம் என்னைக்கு மறையுதோ அந்த கண்ணுக்கு தான் இறைவன் சாட்சியாக வருவான்.
ஆமாம்.
ஏன்னா இது ஊனக்கண்ணு. இந்த பொருள் எல்லாம் அறிவு பொருள் சொல்லிக்கிறாங்க. இந்த பொருள் என்னது? அறிவு கருவிகள். ஆனால் உண்மையாக அறிவு கருவி ஆனால் அறிவு கருவிகள் கிடையாது. ஏன்னா இது இந்த உலகத்தில், இது உலகத்தை தான் பார்க்கும், இறைவனை காட்டாது. என்ன யாருன்னு காட்டாது. ஏன்னா இதுக்கு அவ்வளோதான் சக்தி. இந்த காது பக்கத்தில் வரவங்க பேசுகிறத மட்டும்தான் கேட்கும். தனக்குள்ளே ஒன்று பேசினுக்குது, அதை கேட்கக்கூடிய சக்தி கிடையாது. ஆனால் இதுக்கெல்லாம் பேர் என்னது? அறிவு கருவிகள். எதை அறியத்துக்கு? இந்த உலகத்திலிருந்து உனக்கு தேவையானதை அறியணும்னா இந்த கருவிகள் வேணும், அவ்வளோதான் அதுக்கு. ஆனால் உண்மையான அறிவு கருவிகள் கிடையாது.
அப்போது பாடம் வாங்க, மேல்நிலை பாடம் வாங்கணும் உங்களுக்கு தெரியும். இந்த சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ண பிறகு தான் உள்முகமாக தான் உங்களுக்கு காட்டுவாங்க. அப்போ உண்மையான பொருள் இதெல்லாம் கருவி, ஒரு கேமரா எல்லாத்தையும் பார்க்கும். ஆனால் நல்லது கெட்டது அதுக்கு தெரியாது. ஒன்று ரெக்கார்ட் மட்டும்தான். நல்லது கெட்டது யார் பார்க்குறது? அந்த கேமராக்கு எப்போ உயிர் வருதுன்னா உன் மனம் புலன்கள் கூட சேரும்போது தான் புலனுக்கு உயிர் வருது. இல்லைன்னா பணத்துக்கும் கண் இருக்குது, பணத்துக்கும் காது இருக்குது, கேட்குமானா கேட்காது. ஏன்னா அங்கே இது வரைக்கும் உயிராக வழி நடத்தினா மனசு அங்கே இல்லை, மனசு ஏன் இல்லை? உயிர் இல்லை, மனசு இல்லை. அப்போ ரெண்டு பொருளும் ஒன்றா சேர்ந்துருது. புரியுதுங்களா? அப்போ நாம் இதெல்லாம் கடந்து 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 போனால் அப்படி ஒரு நிலை நமக்கு வரும். எல்லாம் போய் ஒரு பொருளாக நிற்கும். அதுதான் விஷயம்.
அதே சிவவாக்கியர் பாடலை. சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத மட்டரே, வேட்டிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? மாத்திரைப்பு வந்தபோது முள்ளரே, மறைந்து தொக்க வல்லரே, சாத்திரைப்பை நோய்கள் ஏது சக்தி முக்தி சித்தையே.
ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேத்திரை
சட்டநாத பட்டரே. எப்பா சொல்கிறேன், அவர் சொல்கிறாரு, சாத்திரம்லாம் ஓதுற, அந்த சாத்திரம் எதை சொல்லுது? இறைவனை பற்றி தான் அது பேசுது. அப்போ இறைவனை பற்றி தான் நீ எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்க. இப்படி நீ இறைவனை பற்றி இந்த சாத்திரங்கள் வழியாக ஓதிக்கிட்டு இருக்கிறியே, இது உனக்கு ஒரு நாள் வரும். எந்த நாள்? அடுத்த லைனில் சொல்கிறாரு, சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேத்திரைப்பு வந்தபோது வேதம் முன் நிற்குமோ?
வேத்திரை வந்தபோது வேதம் வந்து உதவுமோ?
நீ படித்த வேதம் உனக்கு ஒரு நாள் வரும். அந்த நாள் இது உன் மூச்சு விடவே சிரமப்படுவ. அப்போ என்ன ஆகும்னா இந்த உடம்புல அப்படியே வேர்த்து ஊற்றும். அந்த நாள் வரும்போது, அந்த நாள் எப்போ வரும்? மரணம் வரும்போது வரும். அந்த நாள் வரும்போது எனக்கு ஒரு ஆசை, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமேன்னு ஒரு ஆசை. அவன் ஆனால் அவனுக்கு வந்து காலிம்பல் அடிச்சிட்டான். எப்பா நான் வாசலில் நிற்கிறேன், நீ வெளியே வரியா நான் உள்ளே வரட்டா அப்படின்னு என்ன பண்ணுறான்? அவன் வாசலில் நிற்கிறான். அப்போ என்ன வரான்? இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியத்துக்கு போராடும். எனக்கு நான் விடுறதுக்கு மனசு இல்லை. அந்த நிலைமை எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் வேகமாக போனால் எப்படி இருக்கும், மூச்சு வாங்கின்னு வேர்த்து இருக்கிற மாதிரி இவன் படுத்த படுக்கையிலே அப்படி ஒரு நிலை வரும். அந்த நாள் வரும்போது இவ்வளோ நாள் நீ வேதம்லாம் சொல்லியிருந்தியே, அந்த வேதம் வந்து அங்கே நிற்குமா? கேள்வி கேட்குறாரு. நிற்குமா? நிற்காதே.
மாத்திரைப்பு வந்தபோது முள்ளரே, மறைந்து தொக்க வல்லீரே, சாத்திரைப்பை நோய்கள் ஏது சக்தி முக்தி சித்தையே.
மாத்திரை அளவாவது நீ வேதத்தெல்லாம் படித்த கரெக்டு தான்பா, அந்த வேதம் வந்து காப்பாற்றுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஆனால் நீ என்ன பண்ண, இந்த வேதத்துக்கெல்லாம் நாயகன் ஒன்று ஒருத்தன் இருக்கிறான், அவனை ஒரு மாத்திரை அளவாச்சும் உன் மனசில் நிறுத்த பழகிக்கப்பா. அப்படி நிறுத்த பழகிட்டால் என்ன ஆகும்? அடுத்த வேலை நம்ம சொல்கிறாரு,
வந்த போதும் உள்ளரே மறைந்து தொக்க வல்லிரே சாத்திரைப்பை நோய்கள் ஏது சக்தி முக்தி சித்தையே.
சித்தியே. அந்த மாத்திரை அளவாவது உன் மனசில் இறைவனை வேதத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ இறைவனை பற்றி அங்கே நிறுத்த பழகிட்டால் அப்போ என்ன ஆகும்? அது வரைக்கும் நீ எதெல்லாம் படிச்சிருந்தையோ அது வந்து சித்தியாகும். அது எப்படி சித்தியாகும்னா சக்தி முக்தி சித்தியே. அந்த சக்தி முக்தி ஆகும். அதுதான்டா உனக்கு சித்தி ஆகுன்றார். இந்த வேதம் படிக்கிறதெல்லாம் உன்னை அங்கே வந்து காப்பாற்றாது. யமன் வந்து நிற்கும் போது உன் முன்னாடி வந்து நிற்காது. இதெல்லாம் எதுக்கு? ஊர் வேஷத்துக்கு தான். அது வந்து நிற்கணும்னா எது நிற்கணும்? உன் மூச்சு உனக்குள்ளே நிற்கணும். அப்படி நிற்கும் போது என்னாகும்? சிவசக்தி கூடணும். சிவமாக யார் இருக்கிறது, சக்தியாக யார் இருக்குதுன்ற உண்மை நமக்கு புரிஞ்சு அந்த ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்தால் அதுதான் சித்தி ஆகுன்றது தான் ஐயாவோட பாடல். சரிங்களா? ஓகே.
அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும்
சந்தி தர்ப்பணங்களும்
சந்தி தர்ப்பணங்களும் தவங்களும் ஜபங்களும் சிந்தைமேவு ஞானமும் தினம் செபிக்கும் மந்திரம் எந்தை ராம ராம என்ற நாமமே. அந்தி மாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும்.
தீர்த்தமும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்பா நான் வந்து 3 வேளை குளிச்சுட்டு சாமி கும்பிடுவேன், சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் பண்ணுவேன், அவ்வளோ சுத்தம். எதை சுத்தம் பண்ணிக்கிறோம்? உடம்ப சுத்தம் பண்ணுறோம். ஆனால் இந்த உடம்பு எங்கன்னா வேறு எங்கிட்ட போகுமா? போகாது. போகாத ஒரு பொருளை நான் 3 வேளையும் சுத்தம் பண்ணிக்கிறேன், உதவுமா? எந்த பொருள் போக போதோ அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு அறிவு இல்லை. நான் உண்மையாக சுத்தம் பண்ண வேண்டியது எதுனா என் மனம். அந்த மனம் சுத்தம் இல்லாமல் தான் எனக்கு ஒரு பிறவியாக கொடுத்துருக்கான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், மனம் எங்கே இருக்குதுன்னு தெரில, எப்படி இருக்குதுன்னு தெரில. அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த பொருளை 3 வேளை சோப்பு ஷாம்பு எல்லாம் போட்டு போட்டு குளிச்சு நிற்கிறோம். ஆனால் இந்த பொருள் எங்கே இருக்கான்? இங்கேயே விழுந்துடும். ஏன்னா இது மண்ணுக்கு சொந்தம். இறைவன் மண்ணுக்குள்ளே இருக்கிறான்னா மண்ணுக்குள்ளே இல்லை, இறைவன் விண்ணுக்குள்ளே இருக்கிறான். அப்போ எந்த பொருள் இந்த மண்ணில் போட்டு விண்ணுக்குள்ளே போக போதோ அந்த பொருளை பரிசுத்தம் ஆக்கணும். எந்த பொருள் மேலே போகும்? உள்ளே வரும்போது 3 பொருளாக வெளியே இருந்தது, அது ஒரு பொருளாக உள்ளே வருது. உள்ளே வந்து இந்த ஒரு பொருள் 3 பொருளாக பிரிஞ்சு அதை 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 வேலை செய்யுது. போகும்போது அதே 3 பொருளை திரும்ப ஒரு பொருளாக வெளியே போகும். அப்போ அந்த போகக்கூடிய பொருள் சுத்தமாகணும். அப்போ எந்த பொருள் உள்ளே வந்தது, எந்த பொருள் வெளியே போகுதுன்ற அறிவை வளர்த்துக்கின்னு அந்த பொருளை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு வழி தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அதெல்லாம் தெரியாமல் நான் என்ன பண்ணுறேன், டெய்லி சாமான் தேய்க்கிற மாதிரி இந்த உடம்பை தேய்ச்சி கிடக்கிறேன். ஆனால் சுத்தமாகனா சுத்தமாகாது.
எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் அது சாயங்காலம் கூட தாங்காது. காலையில் மேக்கப் பண்ணோம், சந்தனம் பூசணும், எல்லாம் பண்ணோம். எவ்வளோ நாளைக்கு தாங்கிச்சு? திரும்ப ஒரு வாட்டியை கழுவிட்டு திரும்ப ஒரு வாட்டி சந்தனம் பூசுகிறோம். அவ்வளோதான் இதுக்கான மரியாதை. இந்த உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த பூசுறது முழுகிறது எல்லாம். ஆனால் நான் எங்கே போகணும்? அங்கே போகணும்னா நான் எங்கே கோலம் போகணும், எதை கழுவணும்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பொருளை சுத்தம் பண்ணணும். என் மனம்தான் கெட்டு போச்சு, அதை தெளிய வைக்கிறதுக்கு தான் இறைவன் ஒரு பிறவி கொடுத்துருக்குறான். ஆனால் இந்த பிறவிக்குள்ளே அந்த மனசை நான் சுத்தம் பண்ணிவிட்டு இறைவன்கிட்ட போய் நிற்கணும். அப்போ நம்ம அவன் வந்து நம்மளை வாடா மகனு அள்ளி தெரிஞ்சுப்பான். சரிங்களா? அதுக்கான வழியை தாங்க சொல்லியிருக்காரு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.